சிகப்பா அத்தி பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்திய வந்தாலும் பொண்ணை கண்டு திகப்பா. அத்திப்பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. அத்திப்பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தீபம் கொண்ட வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
வெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போது வாடாது இப்போது நான் கண்ட பூவே. இப்பழம் சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. தொகை உடம்பு தந்தனமா சொல்லும் மொழி என்ன மந்திரமா,
தோகை உனக்கென தந்தனமோ, சொல்லும் மொழி என்ன மந்திரமோ.
தொகை உடம்பு தந்தனமா சொல்லும் மொழி என்ன மந்திரமா, நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது இந்த மனசென்ன எந்திரமா. புத்திருந்தே புத்திருந்தே
பூத்திருந்தே பூத்திருந்தே
பூத்திருந்தேன் பூத்திருந்தேன் கூந்தல கண்டமே, அடி காத்திருந்தேன் காத்திருந்தேன் கண்ணி கனி என்றுமே, அடி சாமந்தி பூவே சமந்த பூவே, சாமத்தில் இருக்கு சங்கதி, நடு சாமத்தில் இருக்கு சங்கதி. இப்ப சிகப்பா, இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. குத்து விளக்கொண்டு ஏற்றி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்கொண்டு ஏற்றி வச்சேன், குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்கொண்டு ஏற்றி வச்சு குத்த வச்ச பொண்ணு காத்திருந்தேன். குத்து விளக்குக்கு என்னை தந்தா இந்த குமரி பொண்ணுக்கு கண்ணை தந்தா. உத்தரவு போட்டு விடு,
போட்டு விடு.
உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரமில்லை. அடி ஒத்தையிலே பார்த்து புட்டா கூச்சமில்லை. அடி ஆத்திரம் என்ன அவசரம் என்ன, உலகில் இருக்கு விரும்பு, அடி உலகில் இருக்கு விருந்து. இப்பட சிகப்பா இந்த அத்த மக வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
இந்த
இப்பட சிகப்பா இந்த அத்த மக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா
பொண்ணை கண்டு தகப்பா.
அப்படி நான் என்ன ரேட்ல வந்தாலும் இறக்க முடியாது. ஓகே ரைட். நம்ம பேர் காவலுக்கு போதும். காட்டுக்கு காவலுக்கு போகணும். நீ நான் மட்டும் கூட ஆகாது. என் தங்கச்சியை கூப்பிடணும். என் தங்கச்சியை கூப்பிடணும். கூப்பிடவா?
ஒளிப்படம் பார்த்துட்டு மரியாதையா கூப்பிடு.
அங்கே வந்து என் தங்கச்சி வாழட்டேன். தங்கச்சி இல்லையம்மா.
காவேரி கரை இருக்கு,
காவேரி கரை இருக்கு, கரைமேல பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு,
பஞ்சவர்ண கிளி இருக்கு, படித்து வந்த குளம் இருக்கு, நெஞ்சினிலே நீ இருக்கு, தேடி வந்தால் தேன் இருக்கு, காவேரி கரை இருக்கு. என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் இணைத்திருக்கு, வெட்கம் மட்டும் தனித்திருக்கு.
ஆஹா,
போல் இருக்கு, எப்படியோ மனசிருக்கு, வெள்ளம் போல் இணைத்திருக்கு, வெட்கம் மட்டும் தனித்திருக்கு. ஆசைக்கு வெட்கமில்லை, அழைத்து வந்த குற்றமில்லை,
ஆசைக்கு வெட்கம் இல்லை, அழைத்தவர் முன் குற்றம் இல்லை.
காதலுக்கு தூக்கமில்லை, கண்டவர்கள் வார்த்தை இல்லை.
காதலுக்கு தூக்கமில்லை, கண்டதால் மாற்றமில்லை.
அலே காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூ இருக்கு,
ஒவ்வோலே பெண் இருக்கு, உத்தரவிட்டு கொண்டால் சுகம் இருக்கு, காவேரி கரை இருக்கு. மேளங்கள் முழங்க வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்களநாதம் சேர்ந்து வரும். மேளங்கள் முழங்க வரும், மேடை என்னை அழைக்க வரும், மாலை மனம் சூட வரும், மங்களநாதம் சேர்ந்து வரும்.
ஆஹா,
காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும்.
காதல் என்ற வார்த்தை கணவன் என்று மாறி வரும்.
மங்கை என்று சொல்ல வரும்,
பறவை என்று சொல்ல வரும்,
மங்கை என்று சொல்ல வரும்,
பறவை என்று சொல்ல வரும்.
காவேரி கரை இருக்கு,
கரை மேலே பூ இருக்கு,
உப்போலே பெண் இருக்கு,
உத்தரவிட்டு வந்தால் சுகம் இருக்கு.
பஞ்சவர்ண இருக்கு,
படுத்து வந்த பழம் இருக்கு,
நெஞ்சினிலே நினைவிருக்கு,
இறங்கி வந்தா துயர் இருக்கு.
காவேரி கரை இருக்கு.
வணக்கம் வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டாயதாமா இருக்குது.
நீ கை கையெடு கையெடு.
நாங்க என்னம்மா?
நீ யார்?
நான் அண்ணன் உங்களுக்கு.
யாருக்கு? அப்ப தாங்கள் என்னை கும்பிடலாமா?
நீங்க என்ன கூப்பிடுங்க.
தங்கை தான் கும்பிட வேண்டும். இதே நீங்க தோழியாக வந்திருந்தீர்கள் என்றால் நீ எங்களை கும்பிட வேண்டும்.
நீங்க மட்டும்தான் அதை சொல்றீங்க. அதைத்தான் நான் சொல்றேன், கேட்க மாட்டேங்கிறாயா?
இன்றைக்கு அண்ணனாக வந்து விட்டாய்.
ஆமாம்மா ஆமாம்மா, என்ன கூட கூப்பிடுங்கம்மா.
ரொம்ப பேர் இதை செய்ய மாட்டேங்கிறாங்க. முறையா முறையா அண்ணன் தான் வரணும்.
இதை நல்லா ஜூம் பண்ணி எடுக்கணும்.
இதுதான் உண்மைங்க.
ஆமாம்மா.
முறையா அண்ணனா தான் வரணும்.
ம்
அண்ணா உங்களுக்கு நான் கையை எடுக்கிறேன்.
கையை எடுத்துட்டா நாடகத்துக்கு போட மாட்டாங்க.
அப்படியா? சரியா கண்டுபிடிக்கிறேன். அண்ணா கையெடுத்து நான் உங்களை வணங்குறேன், நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்.
அப்படியே நலமோடு வாழ்வாங்களா?
அப்படி இருக்கட்டும்னா அப்பா என்ன சொன்னாரு?
அப்ப வந்து நாடகத்தை
கண்ணு கருத்துமா காவலை பார்க்க சொன்னாங்க. நம்ம பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா.
அடடடடா, என்ன அழகு, என்ன அழகு,
என்ன அழகு என்ன அழகு, அது என்ன ஆடாமே நிக்கிறது.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எந்த கை சேர்ந்ததே. அடடா, இந்த பொண்ணு என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, இந்த கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திரை அழகு, சிறுநெஞ்சை கொட்டிய அழகு, எங்கிருந்தோ காண்பதே. என் உள்ளங்கையில் முகத்தை வைத்தார், ஒரு கண்ணில் மனதை வைத்தார், குறும்பிழி பார்வையில் குறும்பு விட்டார். நான் காதலில் விழுந்தேன் விழுந்து விட்டார், நீ கரம் ஒன்று கொடுத்தால் எழுந்து விட்டேன். என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு, எந்தெந்த கை சேர்ந்ததே. அடடடடா, இந்த பாட்டு யாருக்காக?
அது அதுக்காக
இவளுக்காகத்தான். இவளை பாருங்களே, எம்பூட்டு அழ்வா இருக்கா, எம்பூட்டு அழ்வா இருக்கா, அழ்வா இருக்கா இல்லையா?
எம்பூட்டுமே இல்ல மடாயா அழுவா இருக்குதா?
இந்த அண்ணா பெண்கள் அழகா இருக்கிறதெல்லாம் ஆண்கள் கட்டி அனுபவிக்கிறதுக்காக தான்.
ஆ கட்டிவிடி இப்போ என்ன சொல்லிடா?
ஏய்! ஐயோ, ஏன்னா நீ அவனா?
Sir sir sir. No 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 ah don't know.
No no, I know, இதெல்லாம் பேசக்கூடாதீங்க, கட் பண்ணிடுவாங்க.
ஆமா
இங்க வா அண்ணா.
ஐயா
இப்ப நான் யாரு? இப்ப நான் யாரு உங்களுக்கு தங்கச்சி, நீங்க யாரு எனக்கு அண்ணன்.
தங்கச்சி. ஆமாண்டா.
என்னைய வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய நீங்க போ.
வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு வா.
தங்கச்சியை போய் வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு நான் கொடுமை பண்றேன்.
முறிய செருப்பை கட்டிட்டு என்ன அடிப்பாங்க.
தங்கச்சிய போய் வச்சு தங்கச்சிய பக்கத்துல வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைய போய் நீ அது பண்ணக்கூடாது.
நீ இது இது வேற ஒண்ணும் இல்லடா.
நீ நீ எது பண்ணாலும் எனக்கு தெரியற மாதிரி பண்ணு.
அதுதான்டா. எதுக்கு ஏன்னா கரெக்டா தான் சொல்றேன். ஏன்னா உன்னை தெரியுற மாதிரி ஏன் பண்ணணும்?
ஏன் ஏன் அப்படி கிடையாதுன்னா, இல்லைன்னா நாளைக்கு நானும் ஒரு ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்டு போற பெண்ணு, இவளுக்கு சோறாக்க தெரியல, இவளுக்கு குழம்பு வைக்க தெரியல, அம்மி பிடி சரைக்க தெரியல, ஆட்டுகள் போட்டு ஆட்ட தெரியல, அது பண்ண தெரியல, இது பண்ண தெரியல அப்படின்னு என்னை பார்த்து நாலு பேர் பார்த்து மூணு பேர் கேட்கக்கூடாது இல்லையா?
இது இதெல்லாம் ஒரு ட்ரைனிங்டா. எங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆமா, ஒண்ணுமே தெரியல. தெரியல, கேட்கக்கூடாது இல்லையா?
அதனால நீங்க என்ன இந்த பிள்ளைய என்ன பண்ணாலும் ஏன் முன்னாடிதான் பண்ணணும்.
பண்ணால அப்ப போக்கஸ் லைட் ஆஃப் பண்ணுங்க. ஏன் ஆத்தா ஓ ஓ
ஏன் அண்ணா அப்படி இல்லைண்ணா, நான் எதுக்கு சொல்றேன்னா, ஈ என்பது பேச்சு, இசை என்பது பாட்டு, கூத்து என்பது நடிப்பு.
எதுக்குடா நடிப்பு
நம்மளாம் இங்க வந்து என்ன பேச வந்திருக்கிறோம்?
லூசு மாதிரி.
லூசு மாதிரியா? லூசு மாதிரி நம்மள சேராம சேர்ந்திருக்கோம்.
நானு நானுடா நான். ஆமா,
ஆடி பாடி வேலை செஞ்சாலும் அலுப்பு இருக்காது.
ஆணு பொண்ணு சேர்ந்து புள்ள வரக்காது.
பெரக்காட்டி போகுது.
இந்த பிள்ளை எங்க போச்சு? இந்த பிள்ளை எங்க போச்சு?
அது உள்ள ராசவாட்டை கட்டி போச்சு.
அதுதான் எப்போதுமே பெண்களை வந்து பக்கத்திலேயே வச்சு பாதுகாக்கணும்.
ம்
ஒன்னா மாதிரி கிறுக்குத்தனமா இருந்தா இப்படித்தான் போய்கிட்டு இருப்பா. எங்க இருந்தாலும் வரும். சரி அழுவாதண்ணா. எங்க பிள்ளை பண்ண? என்ன பண்ண?
என்னைய தவிர அந்த பிள்ளை எல்லாருக்கிட்டையும் நோங்குறான்லடா.
சரி சரி அடிக்காத, ஏண்டி எப்படி அடிக்கிற பிள்ளைய?
என்னைய சப்பு சப்புன்னு சொல்லி அடிக்கிறான்லடா.
நான் வரல உங்க ஆட்டைக்கு. அண்ணா சேராம சேர்த்திருக்கோம், கூடாம கூடி இருக்கிறோம், பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமாண்டா ஆமாண்டா ஆமா.
அதனால நம்ம ஆடணும் பாடணும் ஓடணும் அப்படின்னு என் மனசு துடியா துடிக்குது. உன் மனசு எப்படி இருக்கு?
இந்த மாதிரி ஒரு கொடுப்பனை எனக்கு இல்லாம போச்சு.
எங்கே?
இப்படி நானா பார்த்துட்டு படுத்து தூங்குறோம்.
சரி இருக்கட்டும்.
இங்க இந்த கூட்டத்தை பார்த்தா எப்படி தெரியுது?
இந்த பாரு, நாடகம் பார்த்துட்டு இருக்கிற குடுப்பனா நம்மளுக்கு இல்லைன்னு நீங்க சொல்றோம். ஆறு மாசத்துக்கு நம்ம வந்து கவலையோட படுத்திருப்போம் வீட்டுல.
ஆமாண்டா,
எப்படா அதெல்லாம் வெறும் பீத்து பீத்த கூடாது. எப்ப கேளுங்க, எப்படா சீசன் வரும், எப்படா நாடகம் போய் பவுடர் போடுவோம், எப்படா ஊரு காசை வாங்கிட்டு வருவோம், எப்படா நம்ம அந்த செலவு இருடி அந்த செலவு பார்க்கணும் இந்த செலவு பார்க்கணும்னு நினைக்கிறதா நாடகக்காரனுங்க.
பீத்தக்கூடாது. எப்படா ஊர்காச தும்புவார். ஆமா. ம் ம்
இப்படி படுத்துக்கிட்டு நம்மளுக்கு சுகமா இருக்குது நம்ம பார்த்தோம்னு வச்சுக்க, அவங்க நமக்கு காசை கொடுத்துட்டு தூங்கிட்டு வீட்டுக்கு போயிருவாங்க.
இங்க
அவங்கள தூங்க வச்சு உட்கார வச்சு பார்க்க வச்சு அவங்க கிட்ட இருக்கிற காசை நம்ம வாங்கிட்டு போறோம். அப்ப எப்படி அவங்கள வச்சு தானே நம்ம பிழைக்கிறோம்.
எங்க காவிரி ஆத்துல துணி துவச்சு காயப்பட்ட மாதிரி பூரா கலர் கலரா காஞ்சு கிடக்கு.
அதான் ஒரு நாளைக்கு உட்கார்ந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
நான் பாக்கிறேன்.
அதனால இந்த இடத்துல எப்படி விளையாடணும் தெரியுமா?
எப்படி
சொல்லவா? உம் மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லியப்ப மணக்கிற வயசு.
மத்தாள கொட்டு தடி மனசு, இது மல்லிகப்பூ கொட்டுகிற வயசு.
மத்தால கொட்டுதடி மனசு, இது மல்லியப்ப மணக்கிற வயசு. காட்டுப்ப விட்டு ஒரு குட்டி இருக்கு, இது தனியா மனசு எனக்கு. காட்டுப்ப விட்டு ஒரு குட்டி இருக்கு கட்டு தனியா அது எங்க நமக்கு அதால கொண்டு மனசு அது மல்லியப்ப மணக்கிற வயசு. சின்னமாந்தா அது சுருட்டி இருக்கு, திருடிட்டு நான் பல ருசி இருக்கு. ஆமா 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 அட ஆமா ஆமா. பட்டு பூச்சி பல ரகம் இருக்கு, பறிச்சுக்கிட்டா தனி சுவை இருக்கு. ஆமா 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 அட ஆமா ஆமா ஆமா. அம்மாயோ நிறந்திருக்கு, பார்த்தா நீச்சல் அடிப்போமா. புதுப்பட்டி விராலிமலை, விராலிமலை புதுப்பட்டி, புதுப்பட்டி ரோட்டோரம் புளியங்கா வடிப்பம்மா. சின்ன வயசு மாறாம வந்து குளிப்போம்மா. பட்டு வாங்கி தட்டு கொட்ட கிட்ட வாக்கில் பரப்போமா. மத்தால கொட்டுதடி மனசு, அது மல்லியப்ப மணக்கிற வயசு. காட்டுப்பூவுக்கு ஒரு குட்டி இருக்கு, கட்டு தனியா அது எங்க நமக்கு. மத்தால கொட்டுதடி மனசு, புது மல்லியப்ப மணக்கிற வயசு. மூவரத்தையில பீப்பி செஞ்சு புதுராக ஒண்ணு படிக்கட்டுமா?
B B B B B B B B.
இன்னொரு தடவை சொல்றேன்.
B B B B B B.
மூவரத்தையில BP செஞ்சு புதுராக ஒண்ணு படிக்கட்டுமா?
B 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 B.
அம்மாயோ நரம்பிருக்கு, தாத்தா நீச்சல் அடிப்போமா. கண்டதையெல்லாம் எழுத்து விட்டு தனியாக தொட்டு பார்ப்போமா. சின்ன வயசு மாறாம துள்ளி திங்க போவோமா. கொத்து வாங்கி தவிர்த்து கொட்டாரு கிட்ட வாக்கில் பறப்போமா. மத்தால ஒட்டுதடி மனசு, கொத்து மல்லியப்ப மணக்கிற வயசு. காட்டுப்பூவுக்கு ஒரு குட்டி இருக்கு, கட்டு தனியா அது எங்க நமக்கு. காட்டுப்பூவுக்கு ஒரு குட்டி இருக்கு, கட்டு தனியா அது எங்க நமக்கு. மத்தால கொட்டுதடி மனசு, புது மல்லியப்ப மணக்கிற வயசு. வானமாடி பறவையில அப்பா என்ன சொன்னாரு?
அளவன் சோ சொல்லி கடையில வரட்ட சொன்னார்.
சோப்படு சொன்னாரு. சோப்படு சோப்படு சோப்படு.
சோப்பு எடுத்துட்டு வந்தா குளிக்கணும்.
நீ சோப்போடு, இந்த பிள்ளை தோச்சு போடுறது காய போடுறது.
இந்த பிள்ளை குளிக்க நான் பார்ப்பேன்.
ஆகையினால இந்த பிள்ளைய பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இதுவுமே வரலையா?
எனக்கு எதுவுமே இல்லடா.
இந்த பிள்ளை என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு தான் கல்யாணம். கல்யாணத்தை பண்ணி
என்ன பண்ணீங்கிறீங்களா?
கல்யாணத்தை பண்ணி அப்பா வைப்பாரு.
அதுவும் பண்ணுவீங்க.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாதான், இல்லன்னா நீங்க கல்யாணம் அப்பா செஞ்சு வைப்பாரு.
கல்யாணத்தை பண்ணி அப்பா வைப்பாரா? செஞ்சு வைப்பார்.
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாதான் நான் கல்யாணம் பண்ணுவேன். நீங்க இப்படியே பண்ணாம எனக்கு என்ன இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் எனக்கு கோவம் வந்து முருகன் வந்தாருன்னா கூட்டிட்டு ஓடிடுவேன்.
கூட்டிட்டு வருவியா? அந்த வேலை மட்டும் வச்சக்கூடாது.
ஆமா சரி, அதனால சோ சோ பச்சி வந்துருச்சு, பத்தி வந்துருச்சு. அதனால அழகான பச்சிகளே
அழகான பச்சிகளே ஆலோலோ.
ஆலோலம் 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 அழகான பச்சிகளே ஆலோலம் காண குதிரைகளே ஆலோலம்
குதிரைகளே ஆலோலோ.
குதிரைகளே ஆலோலம் அழகான குதிரைகளே ஆலோலம் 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 அழகான பச்சிகளே. பறவையின தீரும் முத்தங்களே கையில் தவறு பறவையின தீரும் முத்தங்களே கையில் தவறு எடுத்து கருணையை கைவிடாமல் ஓடுங்களே. கருணையை கைவிடாமல் ஓடுங்களே. கருணையை கைவிடாமல் ஓடுங்களே. கருணையை கைவிடாமல் ஓடுங்களே. கருணையை கைவிடாமல்.
எந்த பறவையும் போக மாட்டேங்குது. காரணம் என்ன?
எல்லாம் நாடகம் பார்க்கறது.
எல்லாம் வேள்விமலை சாரல் தவத்துக்குரிய இடம்.
டார்ச் லைட்டை திறந்து கொடுத்து. ஆமாடா ஆமாடா
தேவர்கள் முனிவர்கள் வருவாங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா இருந்து காவலை பார்க்க வேண்டும்.
ஆமாடா.
வணக்கத்துக்குரிய பெரியவர்கள் வந்தார் வணங்கி வரவேற்று என்கிட்ட அனுப்பி வைங்க.
வந்தாலும் வணங்கி ஆ
ஆமா, நானும் ஆசீர்வாதம் வாங்கணும் இல்லையா?
ஆ
பூச்சாண்டி இருக்கா?
ஏய்.
சரி, ஆகையினாலே ஆனாலும்.